வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி chitra rajma gravy தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும், சட்டுன்னு செய்திடலாங்க. இந்த கிரேவி சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. புலாவ் பிரியாணிக்கும் கூட சைடிஷாக வச்சுக்கலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 200 கிராம் பக்கம் சித்ரா ராஜ்மா எடுத்து 8 மணி நேரம் பக்கம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. பெரிய சைஸுங்கிறங்காட்டிக்கு 2 தக்காளி எடுத்துருக்கேங்க. நீங்கள் சின்ன சைஸ் மீடியம் சைஸாக இருந்தால் 4 தக்காளி எடுத்துக்கலாங்க. இப்போ இது தண்ணி சேர்க்காம தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ chitra rajma gravy தாளிச்சு விட்டுருக்குங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே வறுத்துக்கலாம். சிறுதுண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4-5 கிராம்பு, சின்ன சைஸில் ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி, இதெல்லாம் லேசாக பொரிஞ்சு வரட்டுங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அரைச்ச தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரக்கு தேவையான அளவுக்கு கிரேவிக்கு உண்டான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் உங்களுக்கு கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும், பச்சை வாடை போய். இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. 8 மணி நேரம் ஊற வச்ச சித்திரா ராஜ்மாவை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 300லேருந்து 400 ml தண்ணி விட்டுக்கிட்டால் போதுங்க. இப்போ மூடி போட்டு குக்கரில் 5 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் 5 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். தக்காளி வதக்கும் போதே கிரேவிக்கு சேர்ந்த மாதிரி உப்பு சேர்த்துருந்தேங்க. பத்தலை டேஸ்ட்டு பார்க்கும்போது, அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ 5 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். இப்போ கிரேவி நல்லா தயாராகிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வேணுனாலும் சுண்டை வச்சுக்கலாம். பாருங்கள், சுண்டலெல்லாம் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். நல்லா கசக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தலை. ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கி வைக்கும்போது சரியாக இருக்கும். பாருங்கள், கிரேவி இந்த பக்குவத்துக்கு எடுத்திருக்கேன்.
இது கூடவே ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சப்பாத்தி chitra rajma gravy செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.